Hi friends, I am Lakshmi. Welcome to my channel. Kothavarangai vathal. இந்த கொத்தவரங்காய் சாப்பிடுவதால் நன்மைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தினமும் சாப்பிட்டு வந்தால் சர்க்கரை நோயிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் என்று ஆய்வுகள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. நார் சத்து உள்ளது. பொட்டாசியம் சத்து இருப்பதால் இதயம் ஆரோக்கியமாக வைக்கும். ஆஸ்துமா பிரச்சனையை குணமாக்கும். கொத்தவரங்காய் ஒரு வலி நிவாரணி ஆகும், பயன்படுத்தப்படுகிறது. உடலில் உள்ள நரம்புகளை வலுப்படுத்தும். மாரடைப்பு ஏற்படுவதை தடுக்கும். கால்சியம் சத்து எலும்புகள், பற்கள் எல்லாம் வலுவடையும். இரத்த சோகையை நீக்கி உடலை மீண்டும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும். முகத்தில் உள்ள கரும்புள்ளி மற்றும் பருக்கள் போன்ற சரும பிரச்சனைகளை எதிர்த்து போராடும். கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்டு வந்தால் கருவின் ஆரோக்கியம் மேம்படும்.
கொத்தவரங்காய் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். அலசி எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் கொத்தவரங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துடலாம். நான் கம்மியாக தான் சேர்க்குறேன், உங்களுக்கு தேவைனாலும் ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் சேர்த்துடலாம். கொத்தவரங்காய் வந்து வேகக்கூடாது. நம்ம கரண்டியில் மேலேயும் கீழேயும் நல்லா திருப்பி விடணும். கலர் சேஞ்ச் ஆனால் போதும். பாருங்கள், கலர் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி வடிகட்டி எடுத்துடலாம். வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ தண்ணியே இல்லாமல் நம்ம ஒரு துணியில் காய விட்டுடலாம். ஒரு பத்து நாள் தொடர்ந்து காய வச்சிங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். தொடும்போது நல்லா சத்தம் கேட்கும், சலசலப்பாக. ஸோ அந்த அளவுக்கு நம்ம காய வைக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு காஞ்சிருக்கணும். கையில் எடுத்தீங்கன்னா டப்புன்னு அது உடையும். ஸ்டோர் பண்ணி வைக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கேரி பேக், பிளாஸ்டிக் கவர், அதில் போட்டு நம்ம ஒரு பாக்ஸில் காற்று புகாத அளவுக்கு அடைச்சி வச்சிடலாம். அப்போ தான் பதத்து போகாது. kothavarangai vathal வந்து டெய்லி ரெண்டு ரெண்டாக வறுத்துட்டு இருக்க முடியாது. ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வறுத்து ஒரு டப்பாவில் டிஷ்யூ பேப்பர் உள்ளே போட்டுட்டு இதை நம்ம டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறப்போ தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் இப்படி எதுக்கு வேணாலும் எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, kothavarangai vathal ரெடி.